ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ நிம்மதியாக இருக்கப் போகின்றாய். பணம் இல்லை என்று மனம் கலங்காதே. உன் கடன் சுமையை நான் அகற்றி காமிக்கின்றேன். இனி உன் வாழ்க்கையில் எப்பொழுதுமே கடன், பகை, நோய் என்பதே கிடையாது. நீ செல்வ வளத்துடன் சந்தோஷமாக இருக்கப் போகின்றாய். நம்பினால் இதை நீ முழுமையாக கேள். உனக்கான வாக்கை, நல்வாக்கை காலையிலேயே கொண்டு வந்திருக்கிறேன் உன்னுடைய சாயப்பா.
என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் எங்குமே இனி ஒளி படர்ந்து நிற்கப் போகிறது. உன் இருளை விகட்டுவதற்காக நான் ஒளி அமைத்து தரப்போகிறேன். இந்த வாழ்வை முழுதாக புரிந்து கொண்டது போல் உனக்குள் ஒரு பாவனை இருக்கின்றது. அதன் வெளிப்பாடாக உனக்கு ஒரு துன்பம் வரும் பொழுது எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது என்று நீ கேட்காவிட்டாலும் என் முன் நீ நிற்கையில் உன் பார்வையிலேயே அந்த கேள்வி எனக்கு புரிகின்றது. உனக்குள் அந்த ஏக்கமாக அந்த கேள்வி இருப்பதை உன் கண்கள் வழியாக நான் அறிந்திருக்கின்றேன். இங்கு நீ மட்டும் தனியாக இல்லை, உனக்குள்ளே நானும் இருக்கின்றேன். உன் இருளான வாழ்வின் பல பாகத்தில் ஒளியானது ஏற்றப்பட்டிருக்கிறது. அந்த இருளை மட்டுமே நீ பார்க்கின்றாய். அதில் ஏற்றப்பட்டுள்ள விளக்கை நீ பார்க்க மறந்துவிட்டாயே. ஏன்? உன் மனம் மீதமுள்ள இருளில் இருக்கின்றது. அதனால் அங்கும் இந்த ஒளி படர்ந்து அந்த இருளை விரட்டப் போவதை நீயே பார்க்கப் போகின்றாய். உன் கண் குளிர நீ பார்க்கப் போகின்றாய். நீ வாழவே கூடாது என்றவர்களும் உன்னால் எப்படி நல்ல நிலைமையில் வர முடியும் என்றவர்கள் முன்னிலையிலும் நீ ராஜ வாழ்க்கையை வாழப்போகின்றாய். தன் பணி கரம் கொண்டு தன் அருளால் உன்னை நிரப்பப் போகின்றேன். உன் கண்ணீருக்கு பதிலளிக்க நான் காத்திருக்கின்றேன். நான் இல்லாத இடம் என்பது எங்குமே கிடையாது தெரியுமா? பாதியில் விட்டு செல்லும் குணமும் எனக்கு கிடையாது. என்னை நம்பி வந்துவிட்ட அவர்களையும் நான் பாதியில் விட்டதும் இல்லை. முழுமையாக அவர்கள் முழுமையாக வாழ்க்கை முழுவதுமே அவர்கள் கூடவே நான் இருப்பேன். விட்டு செல்லும் பழக்கம் எனக்கு அறவே கிடையாது. நீ என்னை விட்டு செல்லாமல் இருந்தால் போதும். நம்மை காக்க யார் இருக்கிறாய் என்று கவலைப்படாதே. உன் கூடவே நான் எப்போதுமே இருப்பேன். முடியாததையெல்லாம் முடித்து காட்டி பல அதிசயங்களை உன் வாழ்வில் நிகழ்த்தப் போகிறேன். உன் வாழ்வில் பல அற்புதங்கள் உண்டு என்பதை நீ மறந்து விடாதே. ஏனென்றால் உனக்கான நேரம் கைகூடி வந்துவிட்டது. யாரையும் தேடி நீ போக வேண்டாம், எதையும் தேடி நீ போக வேண்டாம். இனி உன்னை தேடியே அனைத்தும் வரப்போகின்றது. இனி வரும் காலம் உனக்கான பொற்காலமாகவே இருக்கப் போகின்றது. அப்பா உனக்காக எல்லாவற்றையுமே செய்து கொண்டு இருக்கின்றேன். இனியும் செய்வேன். என்னிடத்தில் நீ அனைத்தையும் விட்டுவிட்டு நீ மௌனமாக மட்டும் இரு. உன்னுடைய வேண்டுதல் வீண் போகாது. என் வார்த்தை மீது உனக்கு நம்பிக்கை இருக்கின்றது அல்லவா?
பிரார்த்தனையை மட்டும் நீ ஒருபோதும் கைவிடாதே. எல்லாமே உனக்கு நல்லதாக மட்டும் நடக்கும்படி நான் உன் கூடவே இருந்து செய்து தருகிறேன். எதை தேடினாயோ அது உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. உன் வாழ்க்கையை நீ நினைத்தபடியே அழகாக அதிசயமாக ஒரு நொடியில் மாற்ற என்னால் முடியும். அதனால் நீ எதற்கும் கவலையின்றி இரு. இன்று உன் இல்லம் தேடி நான் உன்னை நோக்கி வந்திருக்கிறேன். எனக்காக உன் வாசல் கதவினை திறந்து வை. உன் வாழ்வின் இருளை போக்கி ஒளிமயமான எதிர்காலத்தை உருவாக்கி நான் அமைத்து தருகிறேன். எனக்காக காத்திரு.
உன் இதயத்தில் நான் அமர்ந்திருக்கிறேன். நீ நினைப்பது, திட்டம் போடுவது உன் மனதில் ஆழமாக பதிந்திருக்கும் பதிவேடுகள். நீ ரகசியம் என்று மனதில் மறைத்து வைத்து இருப்பது இவையெல்லாம் எனக்கு வெட்ட வெளிச்சமாக தெரியும். உன் மனதில் ஏற்பட்ட காயம், துன்பம் மட்டும் எனக்கு தெரியாதா என்ன? அனைத்தையும் நான் அறிவேன். மனதால் கூட பிறருக்கு தீங்கு நினைக்காதே. பொறுமையுடன் இரு. நீ நிச்சயமாக நிச்சயமாக வாழ்வாய். வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்று பயத்துடனே வாழாதே. அடுத்தது என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்று துணிந்து நில். வருத்தப்படாதே, அழாதே, குற்றமாக கருதாதே. தோல்வி வரும்போது துவண்டு போகாதே. துன்பத்தை பெரிதாக நினைத்து இன்பத்தை இழந்து போகாதே. உனக்கு நிறைய வாய்ப்புகளும் காலங்களும் உள்ளன. அவற்றை உனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வதற்காகவே இந்த சின்ன சறுக்கல் என்பதை உணர்ந்து புத்துணர்ச்சியோடு எழுந்து நடமாடு. அப்பா நான் இருக்கிறேன். உன் வாழ்க்கையில் இனி என்றும் வசந்தமே வீசப்போகிறது. அந்த செயல்களின் வடிவம் சிந்தனையில் இருந்து ஆரம்பிக்கின்றது. பல சிந்தனைகளை நீ அன்றாடம் சந்தித்துக் கொண்டு தான் இருக்கிறாய். ஆனால் செயல் வடிவம் கொடுத்ததாக எனக்கு தெரியவில்லை. ஏதாவது ஒரு காரணம் கொண்டும் காலம் தாழ்த்தி கொண்டே வருகிறாய். காலத்தை அறிந்தே நீ பயிர் செய்ய வேண்டும். வாழ்க்கையை வீணடிக்காமல் பயனுள்ளதாக மாற்றிக்கொண்டால் உன் எதிர்காலம் மிக செல்வ செழிப்புடன் விளங்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. சோர்வை என்றும் வளர்க்க விடாதே. பேசும் வார்த்தைகள் உள்ளத்திலிருந்து வருபவை. அதனால் வார்த்தை பிரயோகித்ததில் கவனம் கொள். நீதான் உனக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள வேண்டும். அந்த வாய்ப்புகளை மிக நன்றாக கையாள தெரிந்திருக்க வேண்டும். நீ முடியும் வரை முயற்சி செய்ய வேண்டும். அதாவது நினைத்த செயலில் வெற்றி பெறும் வரை வெற்றியினை சிந்தித்துக் கொண்டே இரு. வெற்றியை உருவகப்படுத்திப்பார். பிறகு தானாகவே வெற்றியை உருவாக்க தேவையான சக்தி உன்னிடம் செயல்படத் தொடங்கும். நம்பிக்கைதான் நிகழ்ச்சிகளை உருவாக்குகிறது. நீ என்ன நினைக்கிறாயோ அதுவாகத்தான் நீ இருப்பாய். இனி நீ என்ன ஆகப் போகிறோம் என்பதையும் அதுதான் நிர்ணயிக்கிறது. நீ இப்போது எப்படி இருக்கின்றாய் என்றால் இதற்கு முன் நீ என்ன சிந்தித்தாய் என்பதை பொறுத்துத்தான். எனவே என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து இனிமேலாவது காலத்தின் அருமை உணர்ந்து செயல்பட்டால் வாழ்க்கையில் உனக்கு என்றுமே வசந்தமே வீசும்.
நல்லதே நடக்கும். உன்னை கேலியாக பேசுகிறார்கள், உனக்கான மரியாதை கொடுக்கவில்லை என்று வருந்தாதே. எல்லாவற்றிற்கும் நிச்சயமாக காலம் பதில் சொல்லும். உன்னுடன் தான் நான் இருக்கிறேன், என்றும் இருப்பேன். உன்னை ஒருபோதும் தாழ்ந்து போகும்படி உன் சாய்தேவா விடமாட்டேன். இது என் சத்திய வாக்கு. உனது கனவுகள் எல்லாம் நிஜமாக போகிறது. நீ ஒளிமயமான வாழ்க்கையை வாழப் போகிறாய். நீ எதற்கும் பயப்படாதே. என் கை எப்போதும் உன்னை காக்கும். விரைவில் மேலோங்கி உன்னை பார்த்து நகைத்தவர்களுக்கு முன்னிலையில் நிமிர்ந்து பார்க்க உன்னை செய்வேன். உன் எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நல்லதே நடக்கும். வருங்காலம் உனக்கு நிச்சயம் சிறப்பாக இருக்கும். உன் காரியங்கள் எல்லாம் எவ்வித தடையுமின்றி நிறைவேறுவதை நீ அனுபவத்தில் உணர்வாய். உன் பக்தி அளவில்லாத போது நான் தரும் சக்தியும் அளவில்லாததாக இருக்கும். உன்னுடனே நானும் வாழ்கிறேன். நீ சிரித்தால் உன் சிரிப்பை பார்த்துவிட்டு என் மனம் சந்தோஷமாக சிரிக்கும். நீ அழுதால் உனக்கு முன்னர் நான் உன் சாய்தேவா உனக்காக வலியை தாங்குகிறேன். இப்படி உன் மனதில் எல்லாம் உணர்வுமாய் என் ரூபத்தை வைத்து நீ நேசிக்கிறாய். அப்படி இருக்கையில் என் உயிர் நீதானே. உன்னுள் உனக்காக வாழ்கிறேன். என் குழந்தைகள் அனைவரின் இதயத்தில் நான் இருக்கும்போது எனக்கு எப்படி மரணம் நிகழும்? வழியில் நீ கதறும் ஓசைக்கு நான் எதிர் ஓசை கொடுத்து வலியை ஏற்கிறேன். உன் வலிகள் உன் துன்பங்கள் என்பது எனக்கானது. என்றும் நீ மகிழ்வுடன் வாழத்தான் நான் ஆசைப்படுவேன். என்றும் உனக்காக உன் அம்மாவாய் அப்பாவாய் நான் இருப்பேன். அதுபோல என்றும் நீ என் பிள்ளையாக இருப்பாய். நம் உறவானது பிரபஞ்சத்தின் உறவு. இதற்கு முடிவு என்பது எப்போதும் இல்லை. உன்னை பழி சொல்ல தெரிந்த யாரும் உனக்கு வழி சொல்லப் போவதில்லை. பொறுமையுடனும் நம்பிக்கையாக இரு. என்னை சரணாகதி அடைந்தால் நான் உன்னை பாதுகாப்பேன். உன் கஷ்ட காலங்கள் இதோ முடிவுக்கு வந்துவிட்டது. நீ இழந்த அனைத்தும் உன்னிடம் வந்தடையும் நேரம் வந்துவிட்டது. இந்த கடந்து போன கடினமான நாட்களிலும் என்னை மறவாமல் எனக்கு அன்புடன் அமைதி படைத்த உன்னை நினைத்து என் கண்களில் கண்ணீர் அருவியாக பெருகிறது. சாயிருக்க எனக்கு என்ன துன்பம் வந்துவிடும் என இருந்த உன்னுடைய வாழ்வு மற்றவர்களுக்கு உதாரணமாக போகிறது. நீ விதைத்த நற்செயல்கள் என்ற விதைகள் விருட்சமாக வளர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அது கனி கொடுக்கும் காலம் மிக அருகில் வந்துவிட்டது. அதை என்னுடன் சேர்ந்து நீ ருசிக்க தயாராக இரு. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். நீ உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் அகிலத்தின் ரூபமாய் அப்பா நான் இருப்பேன். கவலைப்படாதே. யாராவது ரூபத்தில் வந்து உன் வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு உதவி செய்து நிம்மதியான வாழ்க்கையை அளிப்பேன். நான் இருக்கிறேன், கலங்காதே. எத்தனை பேர் கூடி உனக்கு வழியை அடைத்தாலும் அத்தனை பேரும் வியக்கும்படியாக நான் உனக்கு பல வழிகளை காண்பிப்பேன். உன்னால் முடியும் என்று எண்ணுவதையோ அல்லது முடியும் என்று கனவு காண்பதையோ துணிந்து தொடங்கு.
உனது துணிவிலேயே அறிவும் ஆற்றலும் மந்திரமும் அடங்கியுள்ளது. சோதனை காலம் வரும்போது பயப்படாதே. உனக்கு பின் இருப்பது நான். நீ தைரியமாக நின்று போராடு. உன்னை கைவிட மாட்டேன். நிச்சயம் வாழ்வில் உனக்கு வெற்றி மட்டுமே கிடைக்கும். ஒருபோதும் கவலை கொள்ளாதே. உன் துணையாக நான் உள்ளேன். துணிந்து முடிவெடு. துன்பம் வந்தால் நான் விரட்டுகிறேன். உன் வேண்டுதல் நிறைவேறவில்லை என என் மீது வருத்தத்தில் உள்ளாய். தாமதமாகுமே தவிர தப்பாமல் நடக்கும். இக்கணமே நான் உன்னை ஆசீர்வதித்து விட்டேன். நீ நினைக்க முடியாத, யோசிக்க முடியாத, சிந்திக்க முடியாத மிக பெரிய அற்புதத்தை பாபா உன் வாழ்வில் விரைவில் நிகழ்த்துவார். அவர் காட்டும் வழியில் நீ நிச்சயம் உயர்வாய். உங்களுடைய காரியம் நிச்சயம் கைகூடும். நம்பிக்கையுடன் பாபாவை வணங்கும் எல்லா இடமும் துவாரகமாயியே. பாபாவை தவிர வேறெதிலும் நாட்டமில்லாத பக்தர்களாலேயே இது உணரப்படும். அப்படிப்பட்ட பக்தர் கடல் கடந்து இருந்தாலும் பாபா அவருடைய இருப்பார். தனக்காக எந்த விதமான பூஜை முறைகளையோ விரதம் இருக்கவோ பாபா என்றும் கூறியதில்லை. அவர் கேட்பது அசைக்க முடியாத நம்பிக்கையை மட்டுமே. பாபா மீது அத்தகைய நம்பிக்கை உங்களுக்கு இருக்குமானால் இயலாத காரியம் என்று எதுவும் இல்லை. என்னிடம் அடைக்கலம் தேடி வந்தவர் நிவாரணம் பெறவில்லை என்பது மூன்று காலங்களிலும் நடக்காத விஷயம். உங்களுடைய காரியம் நிச்சயம் கைகூடும். அதற்கு நான் பொறுப்பு. என்னுடைய வாக்குறுதியாக உனக்கு நான் அதை தருகிறேன். நம்பிக்கையோடு நீ உன் கடமையை செய். உனக்கான அந்த நல்ல நாள் நிச்சயமாக உன்னை தேடி வரும். என்னுடைய பிள்ளைகள் தானே என்னிடம் கேட்கிறார்கள், அதை கொடுப்பதுதானே ஒரு தந்தையின் கடமை. சாயப்பா, நான் உங்களுக்கு கேட்பதை தருவேன் என்னுடைய செல்ல பிள்ளைக்காக. உறவுகள் பழித்தாலும், குடும்பமே இகழ்ந்தாலும், உலகமே எதிர்த்தாலும் நான் உன்னுடன் கூடவே இருந்து உன்னை காப்பேன். அன்பு குழந்தையே, உன்னை அவமானப்படுத்தியவர்கள் முன் தலை நிமிர்ந்து வாழ வைப்பேன். கவலைப்படாதே. உன்னை விட்டு விலகி சென்ற உறவுகள் எல்லாம் உன்னை தேடி வரும்படி நான் செய்வேன். பொறுமையாக இரு. எல்லாம் தெரிந்தாலும் எதுவும் தெரியாதது போல் இருந்து விடுங்கள். அந்த பண்புதான் உங்களை வாழ்வின் உயரத்திற்கு கொண்டு செல்லும். நம்பிக்கையோடு உன் கடமையை செய். உனக்கான அந்த நல்ல நாள் நிச்சயமாக உன்னை தேடி வரும். தூங்காத இரவுகள் இருக்கலாம், ஆனால் விடியாத இரவும் இல்லை, முடியாத செயலிலும் இல்லை. வெற்றி நிச்சயம். உனக்கென படைக்கப்பட்ட எல்லாமே நிச்சயமாக உன்னை வந்தடைந்துவிடும். கவலைப்படாதே, அப்பா நான் இருக்கிறேன், கலங்காதே. நீ எதிர்பார்த்தது எதுவும் நடக்கவில்லை என கவலைப்படுகிறாய். எந்த நேரத்தில் நடக்க வேண்டுமோ கண்டிப்பாக நடக்கும். பொறுமையாயிரு. உன் முயற்சிக்கான பலன் நிச்சயம் கிடைக்கும். உன் கஷ்டங்களுக்கெல்லாம் விடிவு காலம் வந்துவிட்டது. துயரங்கள் முடிவுக்கு வந்துவிட்டது. வசந்த காலம் ஆரம்பமாகிவிட்டது. இனி உன் வாழ்வில் எல்லாமே ஆனந்தம்தான். உன் முகம் ஆனந்தத்தில் இருப்பதை பார்க்க ஆவலுடன் காத்திருக்கிறேன்.
உன் முன்னும் பின்னும் நிழலாக நான் வருவேன். முன்னே செல்லும் தந்தையாக, பின்னே வரும் தாயாக தொடர்ந்து உன்னை காப்பேன். அணைய போகின்ற விளக்குத்தான் பிரகாசமாக ஒளிக்கும். அதனால்தான் கொரோனா என்ற கொடிய நோயும் கோர தாண்டவம் ஆடுகிறது. அதற்கு அழிந்து போக நாள் நெருங்கிவிட்டது. கூடிய விரைவில் இவ்வுலகம் பழைய நிலைக்கு திரும்பும். நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் இருங்கள். என் செல்ல குழந்தைகளே, உங்களை காப்பது எனது பொறுப்பு. ஒருவன் முழு மனதுடன் என்னை நாடி என்னையே நிலைத்திருப்பின் அவன் உடல் ஆன்மா இரண்டை பற்றியும் எந்தவித கவலையும் கொள்ள வேண்டியதில்லை. வாயின் கருப்பையில் இருந்து நிர்வாணமாக வந்தேன், நிர்வாணமாகவே திரும்பவும் போகிறேன். இறைவன் கொடுத்தான், எடுத்தும் விட்டான். அவனது திருநாமம் வாழ்க. மனிதனுக்கு வரக்கூடியதில் மிகப்பெரிய துன்பங்களில் துவண்ட போது நம் சாய்பாபா மகான் சொன்ன வார்த்தைகள் இவை. வாழ்க்கையின் முழு ரகசியமும் இதில்தான் உள்ளது. கடலின் மேற்பரப்பில் அலைகள் புரண்டெழலாம், புயல் சீறி பாயலாம். ஆனால் அதன் ஆழங்களில் எல்லையற்ற அமைதி, எல்லையற்ற சாந்தம், எல்லையற்ற ஆனந்தம் நிறைந்திருக்கிறது. கவலைப்படுபவர்கள் பாக்கியவான்கள், ஏனெனில் அவர்கள் என்னால் ஆறுதல் அளிக்கப்படுகிறார்கள். பாபா யாரை எப்போது எப்படி இழுக்க வேண்டும் என திட்டமிடுகிறாரோ, நமக்கு விதிக்கப்பட்ட நேரம் எப்போது வருகிறதோ அப்போது அவர் நமக்கு தென்படுகிறார். அது மட்டுமல்ல, நம்மை பக்தனாக்கி பித்தேற்றி எல்லாவற்றையும் துறந்து தன்னை மட்டுமே நினைக்கும்படியும் செய்து விடுகிறார். உன்னில் யாரிடமும் சொல்ல முடியாத சில வலிகள் இதயமெல்லாம் ஏதோ பாரமாக இருக்கும். நினைத்து நினைத்து கண்ணீரால் கண்கள் நனையும். ஒன்றுமில்லை, குறித்து வைத்துக்கொள். இப்போது அழுகிற நீங்கள் ஒரு நாள் சந்தோஷமாக இருப்பீர்கள். எப்படி என்று கேட்கிறாய். நீ அழும்போது சாய்பாபாவின் கண்கள் உன்னையே பார்த்து கொண்டிருக்கிறது. பார்த்துவிட்டு கடந்து போக அவர் ஒன்றும் மனிதன் அல்ல. உன் கண்ணீரை மாற்றி உன்னை தேற்றி உன்னை மகனே மகளே என்று அரவணைத்து உன் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுவார். இந்த நிலை நிரந்தரமானது அல்ல. உன் வாழ்க்கையில் இனி வெற்றி மட்டுமே கிட்டும். எந்த சக்தியாலும் உன் பக்தியை வீழ்த்த முடியாது. பாபாவின் பாதங்களை சரணடைந்தவர்களுக்கு ஒரு தீங்கும் வராது. சத்குரு மீது உண்மையான பக்தி கொண்டவனுக்கு எந்த கெடுதலும் நெருங்க விடாமல் சாயப்பாவாகிய அவர் பார்த்துக் கொள்வார். நீ ஏன் சிறு சிறு விஷயத்தை கூட பெரிதாக யோசித்து நீ நிம்மதி இல்லாமல் வருந்துகிறாய்? உனக்கு வெளியில் இருக்கும் கஷ்டங்களை காட்டிலும் உன் மனதில் நீ யோசிக்கும் எண்ணங்கள், அதன் வெளிப்பாடாய் நீ மற்றவர்களிடம் பேசும் வார்த்தைகளால் தான் நீ செய்வது அறியாது சக்தி இல்லாமல் தளர்ந்து காணப்படுகிறாய். கலங்காதே என்னுடைய பிள்ளையே, உனக்கான நேரம் வரும்போது உனக்கு தேவையானதை உன்னிடம் ஒப்படைத்து விடுவேன். அதுவரை நீ சற்று பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். யார் என்ன சொன்னாலும் அவர்களின் வார்த்தைக்கு செவி கொடுக்காமல் நான் சொல்வதை மட்டும் நீ கேள். உனக்கு வாழ்க்கையில் எந்த தொந்தரவும் இல்லாமல் உன்னை நான் பாதுகாப்பேன். நீ எதிர்பார்த்து கொண்டிருந்த காரியம் ஒன்று விரைவில் நடைபெறப் போகிறது.
நானே நேரில் வந்து உனக்கானதை அதை பெற்று உன்னிடம் தருவேன். நீ யாரிடமும் எதற்கும் அடிபணிய தேவையில்லை. நீ என்றும் என்னுடன் இருப்பாய். நான் உனக்காக என்றும் வேலை செய்வேன். ஏதோ ஒரு பிறவியில் புண்ணியம் செய்திருந்தால் மட்டுமே இந்த துவாரகமாயின் தாயின் மடிகளில் காலடி எடுத்து வைக்க முடியும். அவ்விதமாகவே அவர்கள் துவாரகமாயின் படிகளின் மேல் காலடி எடுத்து வைத்த மறு நிமிடமே அவர்கள் துன்பம் ஒரு முடிவை அடைகிறது. ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உனக்கு நான் உதவி செய்வேன். உன் துன்பம் தீரும் என்பது மட்டும் நிச்சயம். என் உண்மையான உருவத்தில்தான் நான் வருவேன் என்று நீ ஏங்கி நிற்காதே. உன்னை தேடி பல வெகுமதிகள் வரப்போகிறது. உன் மனதை ரணப்படுத்திய அவமானங்களும் துயரங்களும் நீ வடித்த கண்ணீரும் என்றும் அர்த்தமில்லாமல் போகாது. யார் என்ன சொன்னாலும் பரவாயில்லை, நீ என் பூஜையை கைவிட வேண்டாம். நீ தினமும் என் பூஜையை செய். நான் உன் கூடவே இருப்பேன். உனக்கு எந்த தொந்தரவும் வரவிடாமல் நான் உன்னை காப்பேன். உனக்கு நடக்க வேண்டியது நிச்சயமாக சரியான நேரத்தில் நடக்கும். அதற்கு நான் பொறுப்பு. நீ செய்வது சரியா தவறா என்று நினைக்காதே. என் மேல் பாரத்தை போட்டு செய்யும் அனைத்தும் சரியே. அப்படி அது தவறென்றால் நான் ஏதாவது ஒரு வழியில் வந்து அதை தடுத்து விடுவேன். தேரோட்டுபவன் திறமைசாலியாக இருக்கும்போது தேரில் அமர்ந்திருப்பவர் ஏன் சஞ்சலப்பட வேண்டும்? என்னில் சரணடைந்தவர்களுக்கு அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வது என்னுடைய வேலையாகும். இன்னும் எத்தனை நாட்கள் இந்த நரக வேதனை அப்பா என்று நீ கதறும் மனக்குமுறலை என்னால் உணராமல் இருக்க முடியவில்லை. உன் கர்மா தீவிரத்தை குறைத்து விட்டேன். அது முடிய சிறிது காலம் மட்டுமே உள்ளது. அதுவரை என் நாமத்தை மட்டும் உச்சரி. காலம் கனியும். அதுவரை பொறுமையுடன் இரு. சாயின் லீலைகளை அனுபவித்தவர்கள் மட்டுமே அவரது பக்தர்களாக நீடிக்கிறார்கள். மாறாத நம்பிக்கை, நீடித்த பொறுமை, உண்மையான அன்பு, பணிவான வேண்டுதல் இவையே பாபாவிடமிருந்து அற்புதங்களை பெறும் வழியாகும். சாயின் பக்தன் என்பது சாதாரண காரியமல்ல. யாரிடமும் இல்லாத மனதிடம் உடையவனாக இருப்பான். என்னை குருவாக அடைந்த எவனும் அவ்வளவு சாதாரணமாக எதற்கும் கலங்க மாட்டான். தலை போகின்ற விஷயமானாலும் என் சாய் இருக்க எனக்கென்ன கவலை என்று எதிர்த்து நிற்பான். கவலைப்படாத இரு அப்பா, நான் இருக்கிறேன். எல்லாம் நல்லதே நடக்கும். நான் ஏன் இத்தனை கவலைகளையும் சோதனைகளையும் சுமந்து கொண்டே இருக்கிறேன் என்பதுதானே உன்னுடைய மனக்குமுறல். உன்னை நான் நன்றாக அறிவேன். நீ எதற்கும் பயப்படாதே. உன் நிலையை நான் அறிவேன். இப்போது உள்ள நிலைக்கு ஏற்றவாறு நடந்து கொள். என்ன தேவை என்பதை பிறகு பார்த்து கொள்ளலாம். முதலில் இன்றைய நிகழ்வையும் சூழ்நிலையையும் புரிந்து கொள். அதற்கு ஏற்றவாறு நடந்து கொள். என்றைக்குமே உன் சாயப்பாக்கு பிள்ளை நீ. எனக்கு நீ கை குழந்தைதான். ஆனால் உன் வாழ்க்கையிலும் நீ குழந்தைத்தனமாக இருக்கக்கூடாது.
கொஞ்சம் பொறுப்பாக நடந்து கொள். கஷ்ட நஷ்டங்களை புரிந்து கொள். அதை தெரிந்து புரிந்து நட. உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. அதனால்தான் நல்ல வார்த்தையையே நீ கேட்கிறாய். தெரிந்தவர்கள் சொந்தங்கள் உன்னை என்ன வசைப்பாடினாலும் அது உன்னை தீண்டாது. அது தீண்டவும் நான் விடமாட்டேன். அதற்கான பலனை அவர்கள் சந்திப்பார்கள். நீ அதை காதில் வாங்காதே. உன் வீட்டு சூழ்நிலை நிச்சயமாக மாறும். உன் இப்போதைய நிலை கண்டு துவளாதே, கலங்காதே, நம்பிக்கையை இழக்காதே. கொஞ்சம் பொறுமை காத்துக்கொள். உன் சாய்தேவா எப்பொழுதும் உன்னுடன் நான் இருப்பேன். உனக்கு எல்லாமே நல்லதே நடக்கும். முதலில் வாழ்க்கையை நினைத்து பயப்படுவதை நிறுத்து. பயம் புத்தியை தொலைக்க வைத்துவிடும். பயம் எதிர்மறை எண்ணங்களை உருவாக்கும். அதனால் அதை உன்னிடத்திலிருந்து துடைத்து எறி. நிச்சயமாக உன் நிலை மாறி நீ நிச்சயம் ஆனந்தமாய் வெற்றி பெற்று வாழ்வாய். நீ எனக்கு உயிராக இருக்கும் என்னுடைய அன்பு குழந்தை. நீ எது உன்னை துன்புறுத்தினாலும் கவலைப்படாமல் இரு. எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. எதுவும் என்னை மீறி நடக்காது என்பதை தீர்க்கமாக நம்பு. அனைத்தும் நன்மைக்கே என்பதை தீர்க்கமாக நம்பு. சகித்து கொள்ள முயற்சி செய். எனது தாமரை பாதங்களில் சமர்ப்பித்து விடு. எதுவும் நிரந்தரமில்லை, எல்லாம் ஒரு நாள் மாறும். என்னை நம்பி வந்த உன்னை எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் உன்னை நான் தாங்கி நிற்பேன். ஆரம்பத்தில் என்னை நிராகரித்து உன் மனம் போன போக்கில் சென்றாய். கடமையே என்று என்னை பூஜித்து வந்தாய். ஆனால் காலங்கள் பல கடந்து பல முறை அற்புதங்களை நிகழ்த்தி என்னை நீ புரிந்து கொள்ளவும் நான் வைத்தேன். நினைத்துப்பார், எப்படி எப்படியோ வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு வந்தாய். ஓடிக்கொண்டே இருந்தாய். கீழே விழுந்த உன்னை எனது கரம் கொண்டு இழுத்து வந்தேன். நீ எத்தனை முறை விழுந்தாலும் தோற்றதாக அர்த்தமில்லை, ஜெயித்து கொண்டு வந்திருக்கிறாய். அதை நீ நினைவில் நிறுத்திக்கொள். பல பேர் வாழ்க்கையை வாழ்வதற்கே தைரியம் இல்லாமல் இன்றும் பல துயரங்களை அனுபவித்து வருகின்றனர். ஆனால் நீயோ அனைத்தையும் கடந்து நானே கதி என்று என்னை நம்பி என்னிடத்தில் பொறுப்புகளை ஒப்படைத்து சதா சர்வ காலமும் என்னை விடாமல் பூஜித்துக் கொண்டிருக்கிறாய். உன்னை வழி நடத்தும் ஆசான் நான். உன்னை வாழ்க்கையில் வியக்கும் வண்ணம் உயர்த்துவதே எனது கடமை. நான் இருக்கிறேன், நம்பிக்கை இழந்து விடாதே. அனைத்தும் என்னையே சேரும். எதுவாக இருந்தாலும் என்னிடத்தில் சொல்லிவிட்டு செயல்படு. எனது பரிபூரண ஆசீர்வாதம் உனக்கு எப்போதும் உண்டு. உனது கர்ம பலன்களை விலக்கி உன்னை வாழ வைப்பது எனது பொறுப்பு. பொறுமையாக இரு. அப்பா நான் இருக்கிறேன் நிழலாக என்றும் உனக்காக. நீ செல்லும் இடமெல்லாம் உன் கூடவே வருவேன்.
அப்பா என்று அருகில் வந்தால் அன்பாய் அரவணைத்து அருள் புரிபவர் நம் சாயப்பா. உன்னுடைய கர்மாக்களையெல்லாம் அவர் பாத்திரத்தில் பிச்சையாக போட்டுவிடு. என்னை சரணடைந்தவர்கள் உயர்வது உறுதி, வெல்வதும் உறுதி. உன் கண்கள் கண்ணீரால் நிரம்பியிருக்கலாம், ஆனால் அதை நான் சேகரித்து சிப்பிக்குள் வைத்துக் கொண்டிருக்கிறேன். உன் கண்ணீரை நான் சேகரித்து உனக்கு வெற்றிகளும் பாராட்டுகளும் நிம்மதி வந்து குவியும் தருணங்களாக மாற்ற சிறிது நாட்களுக்குள் உன் கண்ணீர் முத்துக்களாய் மாற அந்த முத்தை உன் புன்னகையாய் பார்க்க நானும் காத்து கொண்டிருக்கிறேன். உன் துயரங்கள் அனைத்தும் விலகப் போகிறது. விரைவில் நல்ல செய்தி உனது செவிகளில் வந்து சேரும். நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உன்னை நான் உயர்த்தப் போகிறேன். உன் துயரங்கள் அகலும். இந்த சாய் அப்பா மேல் நீ கொண்ட நம்பிக்கையானது என்றும் வீண் போகாது. உன் எதிர்பார்ப்பு விரைவில் நிறைவேறும். என் மீது உண்மையான நம்பிக்கை வைத்தால் சாயப்பா உனக்கு எப்பொழுதும் துணையாக இருப்பேன். உனக்கான விடியல் கூடிய விரைவில் பிறக்க உள்ளது. அதற்கான வேலைகளை நான் துவங்கிவிட்டேன். சந்தோஷமாக இரு. அனைத்தும் இனி நல்லதாகவே நடக்கும். எது நடந்தாலும் அது உனக்கு சாதகமாக மாறும். அப்பா நான் மாற்றித் தருவேன். நம்பிக்கை மட்டும் இழக்காதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் சாயப்பாவாகிய நான் என்றென்றும் துணை இருப்பேன். ஓம் சாய்ராம்.